Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வுக்காக நடத்திய போராட்டத்தில் காவல்துறையினர் நடத்திய தடியடியில் 17 தமிழர்கள் தாமிரபரணி ஆற்றில் உயிரிழந்தனர். அதன் 26வது நினைவேந்தலை முன்னிட்டு புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் தலைமையில் பேரணி நடைபெற்று அதன் பின்னர் தாமிரபரணி ஆற்றில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து தாமிரபரணி நதிக்கரை வரை நடைபெற்ற பேரணி புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அந்த பேரணியை தான் நாம் பார்க்க போறோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம்.
புதிய தமிழகம் நிற்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
ஏழை எளிய உழைக்கும் மக்களை,
எங்களை மீறி வஞ்சகம் செய்ய,
எங்களை மீறி வஞ்சகம் செய்ய
எந்த காலத்திலும் விடமாட்டோம்.
எந்த காலத்திலும் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
எங்களையா டாக்டர் ஐயா,
எங்களுடைய டாக்டர் ஐயா
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு,
மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு
மனித உரிமை ஆணையத்தில்,
மனித உரிமை ஆணையத்தில்
உத்தரவுக்கு எதிராக,
உத்தரவுக்கு எதிராக
மின்சாரம், குடிநீர்,
மின்சாரம், குடிநீர்
அடிப்படை தேவைகளை,
அடிப்படை தேவைகளை
தரம் மறுக்கும் தமிழக அரசை,
தரம் மறக்கும் தமிழக அரசை,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
பொய்யான புரளிகளே,
பொய்யான புலிகளை,
உண்மையான புலிகளோடு,
உண்மையான புலிகளான
எங்களிடமே பொய் சொல்லாதே,
எங்களிடமே பொய் சொல்லாதே.
பழிக்காதே, பழிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பழிக்காதே, பழிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்,
உள்நோக்கம் கொண்ட உங்கள் எண்ணம்
எங்களை மீறி பழிக்காதே,
எங்களை மீறி பறிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம். அங்கே பிறந்து வளர்ந்த,
அங்கேயே வாழ்ந்து வரும்,
அங்கே வாழ்ந்து வரும்
ஏழை எளிய தொழிலாளர்களை,
ஏழை எளிய தொழிலாளர்களை
அங்கிருந்து அப்புறப்படுத்த,
அங்கிருந்து அப்புறப்படுத்த
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்,
தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம்.
புலிகளை சொல்லி ஏமாற்ற,
புலிகளை சொல்லி ஏமாற்ற
உள்ள நரிகள் திட்டமிட்டு,
உள்ள நரிகள் திட்டமிட்டால்,
உள்ள நரிகளுக்கு எதிராக,
உள்ள நரிகளுக்கு எதிராக
புதிய தமிழக புலிகளாக,
புதிய தமிழக புலிகளாக
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்.
போர் தொடுக்க தயங்க மாட்டோம்.
தமிழகத்தின் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.